sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று இருபத்தி மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, வைகாசி மாதம் பத்தாம் நாள், பௌர்ணமி திதி இன்று இரவு ஏழு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை. விசாகம் நட்சத்திரம் இன்று காலை ஒன்பது மணி பதினான்கு நிமிடம் வரை. அதன் பிறகு அனுஷம் நட்சத்திரம். இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக பரணி, பூரம், பூராடம் ஆகிய சுக்கிரனின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள அனைத்திலும் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபார அமைப்புகளில் ஒரு ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு முடிவையும் அமுல்படுத்தி அதன் மூலமான நன்மைகள் அல்லது ஒரு பொருளை வாங்குவதற்கோ விற்பதற்கோ நல்ல விதமான அமைப்புகள் உருவாகக்கூடிய ஒரு சிறப்பு நன்மைகள் ஏற்படக்கூடிய, வெற்றிகள் லாபங்கள் வரக்கூடிய, பணவரவுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு சந்திரன் எட்டில் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாள் இன்னைக்கு. ஆனாலும் இன்றைக்கு வைகாசி விசாகம் என்கின்ற பௌர்ணமிக்கு அருகே இருக்கக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சாதகமற்ற தன்மைகள் எதுவும் இல்லாத பணவரவு வரக்கூடிய ஒரு தலைகீழ் மாற்றங்கள் நல்ல நாளாக இந்த நாள் அமையும். பொதுவாகவே சந்திராஷ்டமம் ஒரு மாதிரி சாதகமற்ற தன்மைகளை தரும் அப்படி இப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதற்கு விதி விலக்கு, அதாவது விதின்னு ஒன்று இருந்தால் விதி விலக்கு இருக்கக்கூடிய ஜோதிட சாஸ்திரத்தில் இன்றைய சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா நல்ல விதமான நற்பலன்களை தரக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. அதிலும் போதும் போதாதற்கு அவர் சந்திரன் வந்து பௌர்ணமி அமைப்பில் இருந்தாலும் குருவின் பார்வையில் வேற இருக்கிறார். ஆக எல்லா நிலைகளிலும் இன்றைக்கு நடக்கக்கூடிய அறிமுகங்கள் நன்றாக இருக்கும். இன்றைக்கு எடுக்கக்கூடிய முடிவுகள் மிகப்பெரிய அளவில் நல்லா உங்களை உங்களுடைய வாழ்க்கையை அப்படியே மாற்றக்கூடிய அமைப்பாக இருக்கும். பணம் வரக்கூடிய அமைப்புகள், புகழ் வரக்கூடிய அமைப்புகள், இன்றைக்கு யார் அறிமுகம் ஆகிறாரோ அவர் வாழ்நாள் முழுக்க தொடரக்கூடிய அவர் ஒரு நிலையில் இன்றைக்கு ஒரு புதிய தொழில் ஆரம்பிக்கிறீங்க, ஒரு புதியவரை அறிமுகப்படுத்திக்கிறீங்க, எல்லா ஆரம்பங்களும் இன்றைக்கு நிறைவாக நன்றாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாகவே இந்த நாள் அத்தனை மேஷராசிக்காரர்களும் அமைந்திருக்கிறது. பொதுவாகவே எட்டில் சந்திரன் சுபச்சந்திரனாக இருக்கும் பொழுது பெரிய கெடுபலன்களை தரமாட்டார் அப்படின்னு சொன்னா கூட இன்னைக்கு சுத்தமாகவே கெடுபலன்களை தரமாட்டார். எல்லா அமைப்புகளும் சந்திராஷ்டம நாளாக இருந்தாலும் கூட இயல்பான ஒரு நல்ல நாளாக, குடும்பத்தில் மேன்மை உள்ள நாளாக, பணவரவு உள்ள நாளாக, சுப நாளாக அமைந்திருக்கிறது மேஷத்தினர் எல்லாருக்குமே இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு சுபச்சந்திரன் இன்றைக்கு ராசியை பார்க்கக்கூடிய புத்துணர்ச்சி மிக்க நல்ல நாள் இன்னைக்கு.
தொட்டது தொடங்கும், எந்த முடிவும் எடுக்கலாம். கணவன் மனைவி உறவு இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். காதலன் காதலி அறிமுகமாகக்கூடிய நாள். இன்றைக்கு இந்த பெண்ணை காதலியாக அப்படியே மாற்றிக்கொண்டால் என்ன, காதலராக மாற்றிக்கொண்டால் என்ன, இவர் பக்கத்து சீட்டில் வேலை செய்கிறாரு, நல்ல குணமுள்ளவராக இருக்கிறாரு, நண்பராக இருக்கிறார், ஏன் நம்ம விருப்பத்தை சொல்லக்கூடாது? இந்த மாதிரியான ப்ரொப்போசல் நேர்மையான முறையில் தன்னுடைய திருமண விருப்பத்தை எதிர்பாலினத்தவரிடம் தெரிவிக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. தைரியம் வரக்கூடிய நாள். ரிஷபராசிக்கார பெண்களுக்கு இன்றைக்கு மிகப்பெரிய தைரியங்கள் வரும். பொதுவாகவே ரிஷபராசிக்கார பெண்கள் வந்து மிகுந்த ஒழுக்கம் உள்ளவர்களாக, மனசுல எதையுமே வச்சுக்காம வெளிப்படையாக வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு சொல்லிடுறவங்களா இருப்பீங்க. எந்த இடத்துலையும் ஒரு இடத்துல தப்பு பண்ணுறது, பிறருக்கு மறைச்சி ஒன்று செய்கிறது, அவருக்கு தெரியாமல் இதை செய்கிறது, இவருக்கு தெரியாமல் அதை செய்கிறது என்பது போன்ற ஒரு நிலையில தெரியாமல் செய்வது என்பதே ரிஷபராசிக்கார ஆண் பெண் இருவருக்குமே சுட்டு போட்டாலும் வராத ஒன்றாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல குணமுடையவர்களான உங்களுக்கு இன்றைக்கு வாழ்க்கை இனிய பக்கம் நல்லவைகளாக மாறக்கூடிய, புத்துணர்ச்சி மிக்க அமைப்புகளில் மாறக்கூடிய, வேலை தொழில் ஸ்டாண்டர்டாக இருக்கக்கூடிய தொழில் அமைப்புகள், வியாபார அமைப்புகள், விவசாய அமைப்புகள் எல்லாத்துலேயுமே மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் இருக்கக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு வழக்குகளில் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோக நாள் இன்னைக்கு. எதிலும் வெற்றி எங்கும் வெற்றி அப்படிங்கிற வார்த்தையை இன்றைக்கு மிதுனராசிக்காரங்க அப்படியே எழுதி வச்சுக்கலாம். காலையிலிருந்து போகும்போதே அவங்க பாக்கெட்டில் இருக்கிற ஒரு டைரியிலேயே அதிலேயே இதை எழுதி வச்சுக்கோங்க, இன்றைக்கி எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைக்கும்னு. சாயந்தரம் திருப்பி பார்க்கும்போது நான் சொன்ன Raasi Palan எப்படி பளிச்சிருக்குன்றது கரெக்டாக தெரியும். இன்றைக்கி வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். வெற்றி கிடைக்கிறதுக்கான அறிமுகங்கள், ஆரம்பங்கள் இருக்கும். எல்லாத்துலேயுமே இன்றைக்கி ஒரே நாளில் எந்த கெடுதலும் வந்து ஒரே நாளில் நடந்துறதில்லை. மெது மெதுவாக தான் கெடுதல் நடக்குது, மெது மெதுவாக தான் நல்லது நடக்குது. அப்போ வெற்றியை நோக்கி நகரக்கூடிய நாள், கடன் தொல்லைகள் விலகக்கூடிய நாள், ஆரோக்கியம் நல்லா இருக்கக்கூடிய நாள். மனசு இப்போ ரொம்ப செழுமையாக இருக்கும், ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி பட்ட அத்தனை கஷ்டங்களிலிருந்து வெளியே வெளியே வந்துட்டோம், பரவாயில்ல, இனிமேல் வந்து ஒரு புதிய வாழ்க்கையை, நல்ல வாழ்க்கையை அமைத்து கொள்ளலாம் என்கின்ற அளவிற்கு எந்தெந்த இடத்துல தோற்று போனீங்களோ, எந்தெந்த இடத்துல இழந்தீங்களோ, எந்தெந்த இடத்துல தலை குனிஞ்சிங்களோ அத்தனை அமைப்புகளும் அதே இடங்களில் தலைகீழாக மாறி தலை நிமிர்ந்து போகக்கூடிய வாழ்க்கை, இழந்தவைகள் அத்தனையும் இரண்டு மடங்காக திரும்ப கிடைக்கக்கூடிய தன்மை என ஆறாம் இடத்தின் சுப பலன்கள் அத்தனையும் கிடைக்கக்கூடிய அற்புதமான நல்ல நாளாக இந்த நாள், மாற்றங்களோடு கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வெளிநாடு வெளிமாநில தொடர்புகள் இன்றைக்கு நல்லா இருக்கும். அங்கே போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்கான அனுமதிகள் கிடைக்கும். எல்லாம் நிறைவாக இருக்கக்கூடிய நன்னாள் மிதுனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் நீச்சமாக இருந்தாலும் கூட குரு பார்வையில் பௌர்ணமி சந்திரனாக இருக்கிறார். அதிர்ஷ்டங்கள் செயல்படக்கூடிய, குழந்தைகளை பற்றிய அப்படியே கவலைகள் விலகக்கூடிய சிறப்பு நாளாக இந்த நாள் இருக்கு. இன்னும் ஒன்றும் குறிப்பாக சொல்லுவேன், நல்ல சிந்தனை இன்னைக்கு வரும், உயர்ந்த எண்ணங்கள் இருக்கும், தன்னம்பிக்கை வரும். எந்த இடத்துல சிலிப்பானோ அப்படிங்கிறது இன்றைக்கு தெரிய வரும். ஒரு நல்ல சிந்தனையினாலே என்னன்னா, ஏற்கனவே என்ன கெட்ட சிந்தனையை வச்சுருந்தோமோ அந்த சிந்தனை விலகக்கூடிய ஒரு அமைப்பு தான். யாராவது ஒருத்தர் நம்மளை குழப்பி விட்டுருப்பாங்க இல்லையா, அதை செஞ்சால் இது, இதை செஞ்சால் அது, இவரை இப்படி பண்ணலாம், அவரை இப்படி பண்ணலாம்னு ஒரு தேவையில்லாத ஒருவருடைய ஆலோசனை அறிவுரைகளை கேட்டு வாழ்க்கையை ரெண்டு வருஷமாக குழப்பிக்கிட்டு இருக்கக்கூடிய அத்தனை கடகராசிக்காரங்களுக்கும் இன்றைக்கு நல்ல சிந்தனை என்பதை விட சுய சிந்தனை வரும்.
நம்ம தான் இப்படி இந்த ஆள்கிட்ட ஏமாந்துக்கிட்டு இருக்கோம், நம்ம தான் இப்படி இந்த இடத்துல ஏமாந்துக்கிட்டு இருக்கோம், நம்ம தான் இந்த இடத்துல இந்த ஒரு விஷயத்தை தவறாக செய்து கொண்டிருக்கிறோம் என்பது போன்ற நாம் எதை தவறாக செய்து கொண்டிருக்கிறோமோ அதிலிருந்து சரியான நேர்பார்வைக்கு அப் நேர்பாதைக்கு திரும்பக்கூடிய சுய சிந்தனைகள் ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டங்கள் செயல்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ராசிநாதன் இன்றைக்கு பௌர்ணமி நிலையிலும் இருக்கிறார். கூடுதலாக குருவின் பார்வையில் அமர்ந்திருக்கிறார். மனதை உறுத்தி கொண்டிருந்த, பயந்து கொண்டிருந்த இந்த விஷயம் நம்முடைய கையை மீறி போய்விடுமோ, இனிமேல் நாம் அவ்வளவுதானோ என்பது மாதிரியான எண்ணங்கள் எல்லாம் விலகி நல்லவைகள் மட்டுமே நடக்கக்கூடிய, தன்னம்பிக்கை வரக்கூடிய, நல்லவைகள் வழிகாட்டப்படக்கூடிய சுப சுய நன்னாளாக அமைஞ்சிருக்கு கட கடகராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு விரயங்கள் இருந்தாலும் கூட நல்லவைகள் நடக்கக்கூடிய சுப நாள் இன்னைக்கு. கல்வி மேன்மை இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. குழந்தைகளுக்கு என்ன கல்வியை கொடுக்கலாம், ரொம்ப எக்ஸ்ட்ரா செலவு வைக்கக்கூடிய ஒரு விலை உயர்ந்த கல்வியை கேட்குறாங்க. வட மாநிலத்தில் தான் போய் படிக்கணுன்றாங்க, இந்த யூனிவர்சிட்டியில் தான் படிக்கணுன்றாங்க, இந்த காலேஜில் தான் படிக்கணுன்றாங்க, இந்த வெளிநாட்டில் தான் படிக்கணுன்றாங்க, இங்கே போகணும் அங்கே போகணும். அவங்க ஆசையெல்லாம் பார்த்தா எனக்கு தலை கிருகிருன்னு சுற்றுது. நான் வாழ்நாளில் சேமித்து வைத்திருக்கிறது குழந்தைகளுக்குன்னு வச்சுருக்கிறது இவ்வளவு தான். அது வேலைக்குன்னு இவ்வளோ வச்சுருக்கிறேன், கல்விக்குன்னு இவ்வளோ வச்சுருக்கிறேன், கல்யாணத்துக்குன்னு இவ்வளோ வச்சுருக்கிறேன். இவங்க எல்லா ஒட்டுமொத்தத்தையும் இவங்க ப எனக்கு வந்து ப படிப்புக்கே செலவு பண்ணிட்டுப்பா, நான் மற்றதை பார்த்துக்கிறேன்ற மாதிரி இருக்கிறாங்களே, இந்த மாதிரியான ஒட்டுமொத்த சேமிப்பையும் செலவு செய்ய வேண்டுமா என்கின்ற மாதிரியான சூழல்களில் இருக்கக்கூடிய ஒரு நினைப்பு, என்ன தடுமாற்றம் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் எல்லாருக்குமே குழந்தைகளை நம்பலாம், சுற்றுப்புற சூழல்களை நம்பலாம். செலவு இன்றைக்கு ஆனாலும் கூட அது எதிர்கால வரவிற்கான ஒரு அச்சாரம் போடுகின்ற அமைப்பாகத்தான் இருக்கும் என்பது மாதிரியான சுப செலவுகளுக்கு வழிகோடக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் இருக்கும். சிலருக்கு இன்றைக்கி வீடு வாங்குவதற்கான செலவுகள் இருக்கும். ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு அட்வான்ஸ் கொடுத்ததுக்கூடிய அமைப்புகளை முடிக்கக்கூடிய ஒரு நல்ல நன்மைகள் இருக்கக்கூடிய வீடு, வாகனம், மனை போன்றவைகள் சேரக்கூடிய நல்ல நாள் சிம்மராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்னைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் வரக்கூடிய சிறப்பு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஒரு பெரியவர்களுக்கு அடங்கி அடங்கியே வாழ்ந்து கொண்டிருந்தவர்களுக்கு கூட இன்றைக்கு உங்களுடைய சுய சிந்தனையை அப்படியே மற்றவர்களுக்கு புரியும்படியாக வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வெளிநாடு வெளிமாநில அமைப்புகள் தொடர்புகள் இன்றைக்கு வலுப்பெறுகின்ற அமைப்பு, ஏற்றுமதி இறக்குமதி துறைகள் இன்றைக்கு கை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாகவும், ஆற்றோரங்களில் இருக்கக்கூடியவர்கள், கடலை பாற்ற மாதிரி இருக்கக்கூடியவர்கள், ஆறு கடல் போன்ற நீர் சார்ந்த விஷயங்களை செய்யக்கூடியவர்கள், அதில் பிழைக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இப்பொழுது மிகப்பெரிய நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமையும். வாய்ப்புகளே கிடைக்கலங்க, நான் ரொம்ப பெரிய ஆளுங்க, என்கிட்ட திறமைகளை ஒளிச்சு வச்சிருக்கிறேங்க, எனக்கு அந்த வாய்ப்பை வெளிப்படுத்துறதுக்கான அமைப்புகள் கிடைச்சா தானங்க நான் வந்து நல்லதை செய்ய முடியுன்ற மாதிரியான வாய்ப்புகளுக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்கள், ஏற்கனவே சந்தர்ப்பங்கள் கிடைத்தும் அதை வந்து ஒரு அலட்சியத்தன்மையினால் நழுவ விட்டு விட்டேனே என்பது மாதிரியான வருத்தத்தில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு மீண்டும் நல்ல விதமாக அதிர்ஷ்ட வாய்ப்புகள், வேலை, தொழில், வியாபாரம், கலைத்திறமையை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் என்பது போன்ற நல்லவைகள் நடக்கக்கூடிய நல்ல நாளாகவும், பாரம்பரிய கலைகளில் ஆர்வம் இருப்பவர்களுக்கு இன்றைக்கு புகழ் வரக்கூடிய சுப நாளாகவும் அமைஞ்சிருக்கு கன்னிக்கு இன்றைக்கு. துளாராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு பணம் வரக்கூடிய நல்ல நாள். ரெண்டாம் இடத்துல இன்றைக்கு பௌர்ணமி சந்திரன் மிக அருமையாக குருவின் பார்வையில் இருக்கிறார். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வரக்கூடிய அமைப்பு இன்றைக்கு உண்டு. என்னைக்கோ ஒரு நிலையில் பணத்தை கொடுத்துட்டு கைவிட்டு போயிடுச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா, தெரியாத்தனமாக அந்த பணத்தை இழந்துட்டேன், தேவையில்லாத இவர்கிட்ட போய் மாட்டிக்கிட்டேன், வட்டிக்குன்னு கூட கொடுக்கல, கடனுக்குன்னு கொடுத்தேன், உதவிக்குன்னு கொடுத்தேன், ஏதோ அந்த மனுஷன் பிழைச்சி நல்லா இருக்கட்டும்னு கொடுத்தேன், இன்றைக்கி எனக்கு தேவைப்படுறது கொடுக்க மாட்டேன்றாருன்னு ஒரு வருஷமாக நடையாக நடந்துக்கிட்டு இருந்தீங்க இல்லையா, அது மாதிரியான அமைப்புகளில் அந்த பணம் நேர்மையாக உழைத்த உங்களுடைய பணம் உங்களுக்கே திரும்பி வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. அண்ணன் தம்பி அக்காள் தங்கை உறவுகளில் கூட சில நேரங்களில் பண விவகாரங்களால் முறைத்து கொண்டிருந்தவர்கள், உறவு விட்டு போய்விடுமோ என்பது போன்ற பயத்தில் இருந்தவங்க, காசு கொடுக்காம இருந்திருந்தால் இந்த நட்பு நிலைச்சிருக்கும், காசு கொடுக்காம இருந்திருந்தால் இந்த உறவு நீடித்திருக்கும் என்பது போன்ற உறவு நட்புக்குள்ள மனக்கசப்புகளை அடைந்திருந்தவர்களுக்கு அந்த பணம் திரும்ப வந்து உறவும் நிலைக்கக்கூடிய அமைப்புகள் ரெண்டும், உறவும் போயிடாது, நட்பும் போயிடாது, பணமும் திரும்ப வரும். ஏன்னா அவர் உங்களுடைய அத்தனை உண்மைகளையும் உணர்ந்து கொண்டு என்னுடைய நேரம் சரியில்லை, இந்தாங்க உங்களுக்கு நான் வந்து திருப்பி கொடுக்குறேன், இந்த மாதிரியான பணம் வருமோ வராதோ என்கின்ற சந்தேக சூழ்நிலையில் இருந்தவர்கள் எல்லாருக்குமே உங்களுடைய பணம் திரும்ப வரும் என்கின்ற இந்த மாதத்திலேயே வரக்கூடிய அத்தனை அமைப்புகளும் உருவாகக்கூடிய நல்ல நாள் துலாத்திற்கு இன்றைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே சுபச்சந்திரன் வலுத்து அமர்ந்திருக்கின்ற நல்ல நாள் இன்றைக்கு. பௌர்ணமி அமைப்பில் அவர் இருக்கிறது போலவே குருவின் பார்வையில் இன்றைக்கு இருக்கிறார். ஒன்று ஏழாம் இடங்கள் இன்றைக்கு வலிமையாக இருக்கு. கூட்டுத் தொழில் செய்வதற்கு ஏற்ற ஒரு நாளாகவும், கணவன் மனைவி உறவு மிகவும் இணக்கமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இதுவரைக்கும் கணவன் என்னுடைய பேச்சையே கேட்க மாட்டேன்றாரு, பொண்டாட்டி என் பேச்சை கேட்கவே மாட்டேன்றாங்க, நான் என்ன சொன்னாலும் அவங்க அதை காது கொடுத்து கேட்கறதே இல்லை. இந்த மாதிரியான குடும்பத்திற்குள்ளேயே ஒருவர் பேச்சை ஒருவர் கேட்க முடியாத இருந்த சூழல்கள் அத்தனையும் மாறக்கூடிய என்னுடைய கணவன் என்னுடைய மனைவி என்கின்ற ஒரு ஆத்மார்த்த ஒரு அரவணைப்பு அமைப்புகள் ஏற்படக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இளைய பருவத்தினருக்கு திருமண அமைப்புகள் அப்படியே கைகூடி வரக்கூடிய இந்த வருஷத்தின் இறுதியிலேயே கல்யாணம் நடந்துவிடும் என்கின்ற நம்பிக்கையான சூழல்கள், அதற்கான அடிப்படை ஆதார அமைப்புகள் நடக்கக்கூடிய ஒரு சுப நாளாகவும் இந்த நாள் விருச்சிகராசிக்காரங்க எல்லாருக்குமே அமைஞ்சிருக்கு. நட்புகள் கை கொடுக்கக்கூடிய யோக நாளாகவும் இந்த நாள் இருக்கும். இன்னைக்கு காலையிலிருந்தே கொஞ்சம் புத்துணர்ச்சியாக இருப்பீங்க. மன மனசில் வரக்கூடிய எண்ணங்கள் எல்லாமே சுப நிகழ்வுகளாக ஒரு நிலையில் அதை செய்யலாம் இதை செய்யலாம், கன்ஃபர்மேஷன் சொல்கிறோம் இல்லையா, உறுதியான ஒன்றை செய்யக்கூடிய அமைப்புகள்னு சில விஷயங்களில் சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரியான நல்லவைகள் நடக்கக்கூடிய சிறப்பான நாளாக அமைந்திருக்கிறது விருச்சிகத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு.
தனுசு ராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் சுப கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய வெளிநாடு வெளிமாநில மேன்மைகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு. தூர இடத்தில் இருக்கக்கூடியவர்கள், இந்தியாவை தாண்டி தமிழ்நாட்டை தாண்டி வெளியிடங்களில் இருக்கக்கூடியவர்கள், தென் மாவட்டத்திலிருந்து சென்னைக்கு அருகே வந்து கோயம்புத்தூர், சென்னை இந்த மாதிரியான தூர இடங்களில் வந்து பிழைக்கக்கூடிய தமிழ் பெருமக்கள் அனைவருக்குமே மிகப்பெரிய நன்மைகள் நடக்கக்கூடிய, இருக்கின்ற இடங்களிலேயே மேன்மைகள் கிடைக்கக்கூடிய. என்னங்க மேன்மை? திரும்பி ஊருக்கு போக வேண்டாம், இங்கே இருக்கிற இடத்துல ஒரு வீடு வாங்கலாம், இருக்கிற இடத்துல ஒரு சொந்த கடை வைக்க முடியும், சொந்த தொழில் வைக்க முடியும், அங்கேயே குடியுரிமை கிடைக்கும், இங்கேயே ஒரு நிம்மதியான சூழல் இருக்கும். அக்கம் பக்கத்தில் கொஞ்சம் நிம்மதி இருக்கணும்ல, அக்கம் பக்கத்துக்காரன் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தானா எங்கே ஒரு நிம்மதி இருக்கிறது? இந்த பக்கத்தில் கடைக்காரன் நல்லா இல்லை, அந்த பக்கத்தில் கடைக்காரன் நல்லா இல்லை, சொந்த தொழிலே குழி பறிக்கிறவங்க இருக்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு அண்டர் கிரவுண்டு வேலையிலேயே பிழைக்க வேண்டி இருக்கிறது என்பது போன்ற ஒரு அமைப்புகளில் இருந்து வந்து கொண்டிருந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு கூட பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களால் ஒரு ஒற்றுமை ஏற்படக்கூடிய அமைப்பு, இருக்கின்ற இடத்திலேயே நிரந்தரமாக இருக்க முடியும் என்கின்ற நம்பிக்கை, சொந்த ஊருக்கு வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே போனால் போரும் என்கின்ற ஒரு நிகழ்கால நடைமுறைகள் அத்தனையும் அப்படியே ஒத்து வரக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு பயணங்களின் மூலமாக நன்மைகள், அறிமுகங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாள் தனுசுக்கு இன்னைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு ஏழாம் அதிபதி இன்றைக்கு பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய மனைவி கணவனால் லாபங்கள் சந்தோஷங்கள் வரக்கூடிய சிறப்பு நாள். மகர ராசிக்காரங்க வீட்டில் இன்னைக்கு ரொம்ப பெரிய சந்தோஷங்கள் இருக்கும். என்னுடைய மனைவி என்னுடைய கணவன் என்கின்ற பூரிப்பு அமைப்புகள் இருக்கக்கூடிய, என்ன இருந்தாலும் இந்த மனுஷன் புத்திசாலி, ஏதோ ஒரு ரெண்டு மூணு வருஷமாக கொஞ்சம் வேற மாதிரி டிச ஒரு மாதிரி முடிவெடுத்து கொஞ்சம் சறுக்கிட்டாரு, அதனால குடும்பத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் வந்துருச்சு, இப்போ பாரு மெதுவாக எந்திரிச்சிட்டாரு, முன்ன விட இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கிறார் என்கின்ற கணவனை பற்றிய பெருமித உணர்வு. மனைவியின் சில அமைப்புகளில் கணவனுக்கு இருந்த கவலைகள், மனைவிக்கு தொழில் நன்றாக இல்லை, மனைவிக்கு வேலை அமைப்புகள் நன்றாக இல்லை, மனைவி ரெண்டு பக்கமும் இடிபடுறாங்க, வீட்டில் போய் வேலை செய்கிறாங்க, ஆஃபீஸ்லேருந்து வந்து வேலை செய்கிறாங்க, அங்கேயும் வேலை செய்கிறாங்க, என்னுடைய சொந்த அத்தனை பொறுப்புகளையும் அப்படியே அவர்களே தோளில் தூக்கி சுமக்கிறார்கள் என்பது மாதிரியான மனைவியின் ஆரோக்கியம், மனைவியின் மனநிலைமை, இதை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அவங்களுக்கு ஹெல்த் நல்லா இல்லை, இது நல்லா இல்லை, இது நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு மனைவியை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்த மகர ராசிக்கார கணவர்கள் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நிம்மதிகள் வரக்கூடிய, ரெண்டு பேருமே இனிமேல் நல்லா இருப்போம், நம்ம குடும்பம் நல்லா இருக்கும், நம்ம நல்லா இருக்கும்போது நம்ம குழந்தைகள் நன்றாக இருக்கும், நல்ல அனைத்து மேன்மைகளும் கிடைக்கும் என்பதற்கான நம்பிக்கையான சில சம்பவங்கள் நடக்கக்கூடிய மிக சுபமான நல்ல நாள் மகர ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு ஆறாம் அதிபதியான சந்திரன் இன்றைக்கு பத்தாம் இடத்தில் குருவின் பார்வையில் இருக்கிறார். தொழில் சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. வேலையில் இருக்கக்கூடிய பொறாமைகள் எல்லாம் விலகக்கூடிய நல்ல நாள். சொந்த தொழில் பண்ணலாமா, ஏற்கனவே பண்ணி நஷ்டத்தில் இருக்கிறமே, இந்த மாதிரியான அமைப்புகளில் இன்றைக்கு ஒரு தெளிவுகள் தீர்வுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஏற்கனவே உங்களில் சதய நட்சத்திரக்காரர்கள் படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறீர்கள், மன அழுத்தத்தில் இருக்கிறீங்க, கடுமையான கவலைகள், மனதை பிழிவது போன்ற சில சம்பவங்கள், என்ன உங்களுக்கு பிடிக்காதோ அதான் இப்போ நடந்துகிட்டு இருக்கின்றதை அடிக்கடி சொல்கிறேன்.
எங்கே அடித்தா வலிக்குமோ அங்கே தான் சனி செய்யும். ஜென்ம சனி நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லா கும்பராசிக்காரர்களுக்கும் ஒரு மாதிரியான வேதனை காலகட்டம், பழிபாவங்கள் வரக்கூடிய காலகட்டம், கையில் பணம் இல்லாத காலகட்டம், தோல்வி அமைப்புகளை உருவாக்கக்கூடிய காலகட்டம், சொந்தக்காரங்களில் யார் நல்லது செய்வாங்க கெட்டது செய்வாங்க என்பது தெரியக்கூடிய காலகட்டம் நடந்து கொண்டிருந்தாலும் கூட சில பல நேரங்களில் ஒரு மாதத்தில் ஒரு ரெண்டு நாளாவது நல்லது நடக்கணுங்க இல்லையா? முப்பது நாளும் இதே மாதிரி நடந்தால் நான் எங்கே போவேன், நான் தாங்க மாட்டேன் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் இருக்குல்ல. அந்த ரெண்டு நாள் நல்ல நாள் இன்றைக்கும் நாளைக்குமா இருக்கும். ஒரு நிலையில் பௌர்ணமி சந்திரன் பத்தாம் இடத்தில் அமர்ந்து அப்படியே குருவின் பார்வையை வாங்குவது மிகச்சிறப்பான ஒன்று. ஆகவே வீட்டுக்குள் ஏதேனும் சோதனைகள் இருந்தால் அதை மறக்கக்கூடிய அமைப்பில் வெளியில் நல்லவைகளும், வெளியில் சோதனைகள் இருந்தால் வீட்டுக்குள் நல்லவைகளும் நடக்கக்கூடிய ஏதோ ஒன்றில் நிம்மதி இருக்கக்கூடிய நல்ல நாள் கும்பத்திற்கு இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் அதிபதியான சந்திரன் இன்றைக்கு ஒன்பதாம் வீட்டில் நீச்சமானாலும் பௌர்ணமி அமைப்பில் குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை பற்றிய கவலைகள் தொல்லைகள் எல்லாம் விலகக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு. ரொம்ப தூரத்தில் இருக்குது குழந்தைங்க, வெளிநாட்டில் இருக்குது, அங்கே இருக்குது, இங்கே இருக்குது, சொல் பேச்சு கேட்க மாட்டேங்குது, அங்கே என்ன பண்ணுறாங்கன்றதும் தெரிய மாட்டேங்குது. கல்யாணம் பண்ணலாம் வாங்கம்மா அப்படின்னு சொன்னாலும் வரமாட்டேன்றாங்க. ஒரு வயது பெண் தனியாக இருக்கிறார், என்ன நடக்கிறதோ ஏது நடக்கிறதோ அங்கே இருக்க வச்சுட்டு இங்கே கேள்விக்கு பதில் சொல்கிறது எனக்கு தான் தெரியும். அந்த மாதிரியான ஒரு வயிற்றுல நெருப்பை கட்டின மாதிரின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரி கவலைகளில் இருக்கக்கூடிய குழந்தைகளை பிரிந்திருக்கக்கூடிய அத்தனை பெற்றோருக்கும் இன்றைக்கு வயிற்றில் பார்வார்த்தார் போல ஒரு ஜில்லுன்னு நல்ல செய்தி வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். ஐந்து ஒன்பதாம் இடங்கள் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடியது. அது இன்றைக்கு சுபத்தன்மையோடு இருக்கிறது. குருவின் பார்வையில் இருக்க சுபச்சந்திரன் பௌர்ணமி சந்திரன் இருக்கிறார். கிடைக்காத பாக்கியங்கள்லாம் அன்னைக்கு கிடைக்க போகுது. வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம், பிள்ளைகள் நன்றாக இருக்கும், கல்வி நன்றாக இருக்கும், வருமானம் நன்றாக வரும், நிலம் கை கொடுக்கும், தொழில் கை கொடுக்கும், வியாபாரம் நல்லாக இருக்கும், விவசாயம் நல்லா இருக்கும். ஒரு நிலைமையில கையில் காசு இல்லாமல் இன்னைக்கு வீட்டுக்கு திரும்பி வரும்போது காசு சம்பாதிச்சிட்டு வந்துடலாம். காசு வச்சுக்கிட்டு தான் பணத்தை சம்பாதிக்கணுன்றது ஒன்று கிடையாது. இன்றைக்கு வெறுங்கையோடு போகனாலும் கூட அப்படியே வீட்டிற்குள் திரும்பி வரும்போது பணத்தோடு வரக்கூடிய அமைப்பு எளிய மீனராசிக்காரர்கள், அன்றாடம் காய்ச்சி அன்றாடம் பிழைப்பவர்கள்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான மீனராசிக்காரர்களுக்கு கூட நிறைவான வருமானங்கள் வரக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்றைக்கு. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய sunlife தொலைக்காட்சி நேயர் வெகு அபூர்வமாக சில கேள்விகள், நல்ல கேள்விகள் வரும். கேள்விகள் வந்த கேள்விகளே வந்தாலும் கூட சில பேர் பார்த்தீங்கன்னா வித்தியாசமான கேள்விகளை கேட்பீங்க. இன்னைக்கு அது மாதிரியான ஒரு நேயர் வித்தியாசமான ஒரு விளக்கத்தை எதிர்பார்க்கிறார். என்ன அப்படின்னு சொன்னால், ஐயா அந்த சில வீடுகள் காலியாக இருக்கே, எல்லா வீடுகளையும் ஜாதகத்தில் இருக்குது பன்னெண்டு கட்டம், அதில் எல்லா வீட்லேயும் கிரகங்கள் இருக்கிறதில்ல, ஒன்று ரெண்டு வீடு காலியாக இருக்குது. இந்த காலியாக இருக்கிற வீட்டில் என்ன பலன் நடக்கும், அது எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும்? சில வீடு காலியாக இருக்குமா, நான் பார்த்த வரைக்கும் காலியாக இருக்குது, அல்லது எல்லாருக்கும் எல்லா கிரகமும் சேர்ந்து இருக்குமா? இந்த மாதிரியான ஒரு நீண்ட விளக்கத்தை எதிர்பார்க்கிறார். உண்மையை சொல்லப்போனால் பன்னிரெண்டு கட்டங்கள், பனிரெண்டு ராசி வீடுகள், கிரகங்களோ ஒம்பது தான். பன்னெண்டு கிரகம் இருந்தால் தானங்க பன்னெண்டு வீட்லேயும் ஒவ்வொரு கிரகத்தையாவது வைக்க முடியும். ஒரு ஒம்பது கிரகம் தான் இருக்கின்ற போது ஒவ்வொரு வீட்லேயும் ஒம்பது. இந்த கிராமத்தில் பெண்கள் வந்து அந்த முத்து பல்லக்குன்னு விளையாடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு முத்து போட்டாலும் கூட ஒன்பது கிரகங்களையும் அப்படியே அடுக்கினால் கூட மூன்று கட்டங்கள் காலியாக இருக்கும். ஆகவே காலியான வீடுகள் எல்லோருடைய ஜாதகத்திலும் இருப்பது இயல்பு. எல்லாருடைய ஜாதகத்திலையும் பன்னிரெண்டு கட்டத்திலையும் கிரகங்கள் இருக்கவே இருக்காது. வயிறு ஒரு ஒரு மாதிரியான ஸ்பைரல் காலகசின்னு சொல்லுவேன். ஒரு கிரகம் தனித்தனியாக ஒன்பது கிரகங்களும் இருந்தாலும் கூட மூன்று வீடுகள் காலியாக இருக்கும். ஆனால் பெரும்பாலும் அப்படி அமையறதில்லை. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நாலு கிரகம், மூணு கிரகம், ரெண்டு கிரகம் எல்லாம் சேர்ந்து இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு வீடுகள் கூட காலியாக இருக்கும். ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா மூணு வீட்டில் எல்லா கிரகமும் இருக்கும், மிச்சம் ஆறு வீடு பன்னெண்டு ஒம்பது வீடு அப்படியே காலியாக இருக்கும். அப்போ இந்த மாதிரியான அமைப்புகளில் ஜாதகத்தை கணிக்கும் பொழுது இந்த காலியான வீடுகளில் எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத எப்படி கணிக்கிறதுன்னு பார்த்தா, காலியான வீடுகள் இருக்கலாமே தவிர ஆதிபத்தியம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த கிரக அந்த வீடுகளுக்கு அதிபதியான கிரகம் ஏதோ ஒரு இடத்துல இருந்து தாங்க தீரும். உதாரணமாக மேஷம் விருச்சிகம் ரெண்டு வீடும் காலியாக இருக்குதுன்னு வைங்க. அந்த ரெண்டு வீட்லேயும் யாருமே இல்லை. அதாவது ஒன்றாவது வீட்லேயும் எட்டாவது வீட்லேயும் யாருமே இல்லை. காலபுருஷனுடைய ஒன்றாவது வீடு மேஷ வீடு, எட்டாவது வீடு விருச்சிக வீடு. இந்த ஒன்று எட்டு ரெண்டுலேயுமே காலியாக எந்த கிரகமும் இல்லாமல் இருந்தாலும் இந்த ரெண்டு வீடுகளுக்கு அதிபதியான கிரகம்னு ஒருத்தர் இருக்கிறார். அவருக்கு பேர் செவ்வாய். அந்த செவ்வாய் எப்படி இருக்கிறார், எங்கே இருக்கிறார் என்பதை பார்த்து இந்த ரெண்டு வீடுகளை பற்றி கரெக்டாக சொல்ல முடியும். இந்த ரெண்டு வீட்டு பலன்கள் உங்களுக்கு எப்படி நடக்கும்னு சொல்ல முடியும். பொதுவாக ஒரு வீடு காலியாக இருக்கிறது என்பது இயல்பாக இருக்கிறது என்று அர்த்தம். உங்களுக்கு நல்லதையோ கெட்டதையோ, முக்கியமாக கெட்டதை தரக்கூடிய நிலைமையில அது இல்லைன்னு அர்த்தம். அதனுடைய இயல்பான நல்லதை செய்யக்கூடிய தன்மையில் இருக்கின்றது என்ன அர்த்தம். ஏழாவது வீட்டில் சனி இருந்தால் கெட்டு போயிடுச்சுன்னு சொல்கிறோம். ஏழாவது வீட்டில் எதுவுமே இல்லைன்னா சுத்த ஜாதகம்னு சொல்கிறோம். இப்போ புரிஞ்சிருச்சுங்களா உங்களுக்கு? ஒரு வீடு காலியாக இருக்கும் பொழுது இயல்பாக அந்த வீடு என்ன தருமோ அதை உங்களுக்கு தரக்கூடிய அமைப்புகள்ல இருக்குது. எட்டாவது வீடு காலியாக இருக்குது, எட்டாவது வீட்டுடைய ஆயுளை தரக்கூடிய அமைப்புகள்ல உங்களுக்கு இருக்குது. ஆறாவது வீடு காலியாக இருக்கிறது, அந்த ஆறாவது வீட்டுடைய கடனை தரக்கூடிய நிலைமைகள்ல இருக்கு. ஐந்தாவது வீடு காலியாக இருக்கிறது, அந்த வீட்டின் குழந்தைகள் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிலைமையில உங்களுக்கு இருக்கு. ரெண்டாவது வீடு காலியாக இருக்கிறது, அந்த வீட்டுடைய காசு பணத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு இருக்கு. ஆக காலியாக எந்த கிரகமும் இல்லாத வீடு இயல்பாக அதனுடைய நன்மைகளை தரக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. அதற்கு பிறகு அந்த வீட்டில் நல்ல கிரகம் உட்கார்ந்திருந்தா நல்லதை அதிகமாக கொடுக்கிற நிலைமையில இருக்கு. கெட்டதை கொடுக்கக்கூடிய சனி, செவ்வாய், ராகு போன்ற கிரகங்கள் இருந்தால் அந்த வீடு எதை கொடுக்குமோ அதை கொடுக்க இயலாத தன்மையில் இருக்கிறது என்பதே இந்த காலியான வீடுகள் இருக்கக்கூடிய அமைப்பை எப்படி கணிப்பது. இது கொஞ்சம் குழப்பமாக தான் உங்களுக்கு இருக்கும். கிடைக்கக்கூடிய இந்த மூணு நாலு நிமிஷத்துக்குள்ளே நான் இவ்வளவு தான் உங்களுக்கு விளக்கம் சொல்ல முடியும். இருந்தாலும் இதை ஆழமாக ஊன்றி கவனிக்கும் போது சில பல விஷயங்கள் உங்களுக்கு புரியும் என்பதே உண்மை. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.